அனைவருக்கும் வணக்கம். TNPSC EC view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளமில் ரீசெண்டாக TNPSCயில் 21/1/2024 அன்றைக்கி நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி பார்த்துட்டோம்னா ரெண்டு ப்ராப்ளம் Time&work ரிலேட்டடாக இருக்குது. A and B together can do a piece of work in 12 days and A alone can do it in 36 days. How long will B take to complete the work அப்படின்னு கேட்டிருக்காங்க. A மற்றும் B ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை 12 நாட்களில் முடிப்பர். A தனியே அந்த வேலையை 36 நாட்களில் முடிப்பர் எனில் B தனியே அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர்னு கொடுத்துருக்காங்க. A, B ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை 12 நாளில் முடிக்கிறாங்க. அதே மாதிரி A வந்து தனியே அந்த வேலையை 36 நாளில் முடிக்கிறாங்கன்னா B தனியாக இந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஏ தெரியும், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறது தெரியும். அப்போ என்ன பண்ணலாம், ஏவை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இது 1/36 plus B equal to 1/12ன்னு வருங்களா. இதை 1ன்னு வச்சுக்கலாம். இந்த 1ங்கிறது நம்மளுக்கு இந்த மாதிரி மாறும். அப்போது பியை மட்டும் வச்சுட்டு 1/12 minus 1/36. இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா 136 இருக்கும். அப்போ இங்கே 3ஆல் மல்டிப்ளை பண்ணோம். அப்போ மேலேயும் 3, இப்போ 3 minus 1 வரும். அப்போ 2/36, 2/36னால் அடித்தோம்னா 1/18. அப்போ இதனோட ரெசிப்ரோக்கல் போடுறப்ப 18 days அப்படின்னு வரும். இப்போ எத்தனை நாளில் இந்த வேலையை முடிப்பாங்க? 18 நாளில் இந்த வேலையை முடிப்பாங்க. பாருங்க, it takes 120 minutes to weed a garden with 6 gardeners. If the same work is to be done in 30 minutes, how many more gardeners are needed அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு தோட்டத்தை களை எடுக்க 6 தோட்டக்காரர்களுக்கு 120 நிமிடங்கள் தேவைப்படுகின்றன எனில் அதே வேலையை 30 நிமிடங்களில் செய்து முடிக்க கூடுதலாக எத்தனை தோட்டக்காரர்கள் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, நம்ம எப்போ யூஸ் பண்ணுற அதே டிஎம்டிவே யூஸ் பண்ணிக்கலாம். டிஎம்டி பை டபிள்யூ போடலாம். இங்கே நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, டைம் வந்து 120 மினிட்ஸ். 120 மினிட்ஸ் அதாவது ஒரு தோட்டத்தை களை எடுக்க 6 தோட்டக்காரர்கள் மென் கொடுத்துருக்காங்க 6, 120 நிமிடம் தேவைப்படுகிறது. அதே வேலையை 30 நிமிடங்களில் செய்து முடிக்க எத்தனை தோட்டக்காரர்கள் வேணும்? இப்போ எம் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஒர்க் வந்து 1. அப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம், 120 into 6 divide by 30 போட்டோம்னா இதையும் இதையும் அடிக்கலாம். இங்கே வந்து 4 வரும். அப்போ 24. இப்போ 24ன்னு பார்த்துட்டு நம்ம ஆன்சர் சின்னு அடிச்சிடக்கூடாது. இங்கே தான் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். ஏன்னா இங்கே என்ன கேட்டிருக்காங்க, கூடுதலாக எத்தனை தோட்டக்காரர்கள் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 120க்கு நம்மளுக்கு எத்தனை பேர் 120 நிமிஷத்தில் முடிக்கணும்னா 6 தோட்டக்காரர்கள். இப்போ 30 நிமிஷத்தில் முடிக்கணும்னா நம்மளுக்கு 24 பேர் தேவைப்படுறாங்களா நம்மளுக்கு. அப்போ இதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக எத்தனை தேவைப்படுது அப்படிங்கிறத 24 minus 6 போட்டிங்கன்னா நம்மளுக்கு ஆன்சர் அது 18. அப்போ 18 நபர்கள் வந்து அதிகமாக தேவைப்படுறாங்க.
இப்படி தான் போடணும். நம்ம அவசரத்தில் 24ன்னு போடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.